வாங்க, மாங்காய் சீசன் இது. அதுக்கு வந்து இது மாதிரி 2 மாங்காய் எடுத்துக்கோங்க. தோலை சீவிட்டு நல்லா கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது கொஞ்சம் நீளமாக ரெண்டாக கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் 2 வரமிளகா போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறம் மாங்காயை போட்டு நல்லா அதை அப்படியே கிளறி விடுங்க. கொஞ்சம் மிளகாயை வந்து ஃப்ளாக்ஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு பொடி பொடியாக இது பண்ணி, ரொம்ப பொடியாக்கிறாமல் ஃப்ளாக்ஸ் மாதிரி போடுங்க. சில்லி ஃப்ளாக்ஸ் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு வெல்லம் ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்கும் இது சாப்பிட. நீங்கள் ப்ரெட்டில் கூட வச்சு ஜாம் மாதிரி சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக வந்து வருஷப்பருப்புக்காக நான் செஞ்சனால கொஞ்சம் வேப்பம்பு சேர்த்துக்கிட்டேன். அதில் எல்லா அறுசுவையும் இருக்கணுங்கிறதுக்காக போட்டுட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.